என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்றேன். வீட்டுக்கு முன்னால சும்மா தண்ணி ஓடுறதே எடுத்து போட்டு அவன் வீடியோ செஞ்சு கொண்டிருக்கிறான். நீ என்ன தம்பி இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்து ஒரு வீடியோ செய்யலைன்னு சொல்லி என்ன நலன் விரும்பிய நிறைய பேர் வந்து சொல்லி இருந்துச்சு. உங்களோட வீடியோ வழக்கமா வந்து பாக்குறாங்க, வீடியோ இல்லாம இருக்க விசரடிக்குது, ஏதாவது எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி. அப்ப பார்த்தா இந்தியன் ஆர்மி வந்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு வந்ததுக்கு பிறகு, நான் பிறக்கேக்க வந்ததுக்கு பிறகு இப்பதான் இலங்கைக்கு இந்தியன் ஆர்மியை வந்து இந்த ஏரியாவில் அவங்களுடைய கால் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. அப்ப பாலத்தை வந்து கொண்டு வர்ற பெரிய ஹெலிகாப்டர்ல பாலத்தை கொண்டு வர்றதையும் படங்களா வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, நம்மட ஏரியாவில் இங்க பாருங்க, வயல்கள் எல்லாம் விளைஞ்சு இதெல்லாம் சும்மா அப்படி கடல் மாதிரி நின்றது தண்ணி. இப்ப வயல் ஓரளவுக்கு வந்துட்டு வேகமா வடியக்கூடிய, இப்ப நாங்கள் இருக்கிறது தாழ்வு நில பகுதி தானே, கடற்கரை. எங்கடையில இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் அங்கால போய் பார்த்தா கடல், பெருங்கடலுக்கு வந்து போகலாம். அப்படி ஒரு ஏரியா. அப்ப வேற இடங்கள்ல பெய்கிற மழை கூட எங்கட இடத்துக்கு தான் அப்படி அள்ளுப்பட்டு இதால தான் தண்ணி கடலை நோக்கி போகணும். இப்ப இதுதான் இந்தியன் ஆர்மி வேலை செய்யற இடம். இப்ப வந்து பல பேர் எடுத்து போட்டுட்டாங்க. பக்கத்துல உள்ள நீ எடுத்து போராட்டி உனக்கு என்னடா மரியாதை என்ன மாதிரி தான் கேட்டாங்க. நானும் வந்து யோசிக்க ஓமடாப்பா எங்கெங்க இருந்தெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போடுறாங்க, நாம பக்கத்துல உள்ள நாங்க இதை போய் எடுத்து போட்டா என்னன்னு. இப்ப இந்தியன் ஆர்மியோட வேலை திட்டம் என்ன மாதிரி போய் கொண்டிருக்குது, என்ன மாதிரி என்றதான் இதுக்குள்ள வந்து முழுக்க போய் பார்க்க போறோம். வாங்க அப்படியே போய் பார்ப்போம். ரைட், இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் புளியம்போக்கனை இது கடந்தோம். புளி புளியம்போக்கனைக்கும் வெலிக்கண்டனுக்கும் இடையில உள்ள ஒரு பாலம். இந்த பால பாலத்தை தான் இந்தியன் ஆர்மி வந்து சரி செய்து கொண்டிருக்கு. அதுக்கு வந்து இலங்கை ராணுவம் எல்லாருமே நிற்கிறாங்க.
இந்தியன் ஆர்மி இல்லையா?
பொடியல் அதே மாதிரி Ilangai army, Indian army, police அப்படின்னு சொல்லி எல்லாருமே இணைஞ்சு இந்த வேலை திட்டம் வந்து நடந்து கொண்டிருக்குது. இதுதான் கனகாலமாக போக்குவரத்தை பரந்தான் முல்லைத்தீவு ஹைவே ஏன்னா நிறைய தடையில வந்து அங்கே இருக்கிற அண்ணையாக்கள் எல்லாம் நீங்கள் மெகாவோ ஆடியவாளாவோ எல்லாருமே எல்லாற்ற உதவியோடையும் துரித க கதியாக வந்து இந்த பால வேலை வந்து நடந்து கொண்டிருக்குது. கன தூரத்துலேருந்து வந்தெல்லாம் நிறைய பேர் எடுத்து போடுறாங்க. நம்மளும் ஒருக்கா எடுத்து போடுவோமேன்றதுக்காக வந்திருக்கிறோம். நிறைய பேர் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம கொடுக்குற மாதிரி ஒரு விளக்கம் வராது தானே. சரியா? ஓகே, இங்கே பாருங்க அப்படி அந்த வேலை திட்டம் நடக்குது. பெரிய ஒரு கிரைன் ஒன்று வச்சு. இது நிரந்தர பாலமா டெம்பரரி பாலமோ அது தெரியாதானே? ஓகே,
சரி, அப்படியே இருக்கட்டும்.
எதால? ஓ, அந்த சைட்டால் போவோம் வாங்கலாம். அங்கால அங்கால போனால் தான் விஷயம் இருக்குது. வாங்க. என்ன மாதிரி? ஓ, அவங்களும் படம் எடுத்து தான் இருக்கிறாங்க. நாங்கள் அங்கால போவோம். இப்படியே இப்போ வந்து தற்காலிகமாக நடந்து போகக்கூடிய மாதிரிக்கு ஒரு பாதை ஒன்று இருக்குது. மண் மூடை அடித்து அந்த பாதையால் வந்து தான் அந்த இங்கால அங்கால மாறிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றபடி முழுமையான போக்குவரத்து வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. இங்கே இருந்து பரந்தன்லேருந்து பார்த்தா முல்லைத்தீவு போகிறதுக்கு எப்படியும் ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குமென்னு நினைக்கிறேன். முல்லைத்தீவு போய் சேர்ற அந்த ஒரு பாதை, பயணம் செய்கிற பாதை தடப்பட்டிருக்குது. என்ன மாதிரி சார்? பாருங்க, அந்த சேதமடைஞ்ச பாலத்தை இந்த சைட்லேருந்து பார்த்தா இப்படி இருக்கும் வியூ. இது ஒரு பிரதானமான பாதை.
யாரு? இல்லை இல்லை, இன்ப அங்கே இல்லை, இன்ப அங்கே அங்கே.
தமிழ் தெரியுமா உங்களுக்கு? ஆ, தெரியாதா?
தெரியும் தெரியும் தெரியும்.
தெரியும். எங்கே இலங்கையில், இந்தியாவில் எந்த இடம்? ஆ என்ன பாலம்? ராமர் பாலம். இதுதான் அந்த ராமர் பாலம்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே பாருங்க, ஆமை பெரியாக்கள் எல்லாம் வந்திருக்கணும். ரைட், வாங்கலாம். அப்படி அங்கே போவோம். இந்திய நாமியை பார்க்க போக தானே வந்தோம் நாங்கள். எண்பத்தொம்பதாம் ஆண்டு பார்த்தது. நான் பிறக்க இங்கே இருந்ததாக வந்து கேள்விப்பட்டேன். நான் ஃபுல்லாக டூல்ஸ் ஐட்டங்களே. இந்த பாலம் வந்து நிரந்தர பாலம் மாதிரி தான் இருக்குது. வேலை திட்டங்களை வந்து பார்க்க. ஆ, வாகனம் கொண்டு வந்து கொண்டிருக்க.
பாருங்களேன், எவ்வளோ பெரிய வெஹிக்கிள் எல்லாம் போட்டு எல்லாமே இந்தியாவிலேருந்து கொண்டு வந்திருப்பாங்க அவங்களோடக்கா. என்ன மாதிரி ஓ நடக்கணுமா? எல்லா யூடியூபர்ஸும் வந்து இங்கே நிற்கிறாங்க. அதெல்லாம் தான் நான் பெருசாக வர்றதில்லை. எல்லாம் கடமையெல்லாம் சரியாக செய்வி நம்ம. என்ன என்ன மாதிரி இது என்னதுக்காக இவங்க போய் கொண்டிருக்கிறாங்க?
பாக்குறதுடா, பாலத்தை பார்க்க, பாலத்தை பார்க்கறதுக்கா.
ஆ
இது இந்தியன் ஹை கமிஷனர் இந்தியன் ஹை கமிஷன்ல இருந்து வந்து நிற்கிறேன்.
ஆ இந்தியன் ஹை கமிஷன்ல இருந்து வந்து நிற்கிறாங்க.
இந்த இவை இவை இந்த
ஆ ஆ ஆ இங்கே எத்தனை பாலம் இப்படி செய்யணும்?
அங்க இதுவும் செய்ய போகணும் பிறகு. இல்லை, இது மட்டும் தான்.
ஆ ஆ இது டெம்பரரியா இல்லை ஒரிஜினல் பாலமோ?
நாயாயிரம் பாலம் இது டெம்பரரி தான், டெம்பரரி தானே.
ஆ
ஆர்டிஏ பிறகு செய்யும். ஆனால் நிறைய காலம் இருக்குங்க.
டெம்பரரி பாலம் தான்.
The bridge is getting delaunched. Once it delaunched, will be launched.
ஆ தம்பி எல்லாம் ஷூட் பண்ணுறாங்களா? நாங்கள் வேடிக்கை பார்க்குற மட்டும்தான்.
The issue is the entire bridge has got crippled. So the easiest was of connecting it.
சாமியோட சைட்லேயும் அடுத்து கொண்டு இருக்கிறாங்களா? பானு அங்கே கதைக்கிறவங்களுக்கு விளங்காது தானே? வாங்க, இந்தியன் ஹை கமிஷன்லேருந்து வந்து கதைக்கிறாங்கன்னு மட்டும் சொன்னா காணும். வாங்க, என்ன கதைச்சாங்கன்றது தேவையில்லை. ரைட், இங்கே பாருங்க, வேக்க பாருங்க, நாடு கடந்து வந்த.
Side side left side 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 இந்த பக்கம்.
என்ன சாமி இந்த வீடியோ தருமோ?
ஓ சா இப்போ இப்போ வர நிறைய பேர் எடுத்து போட்டுட்டாங்களே என்ன வீடியோ. ஓகே, நல்லா தமிழ் கதைக்கிறீங்க. நீங்களா தமிழ் கதைச்சது?
இல்லை,
ரெண்டு மூணு பேர் தமிழ் கதைக்கிற வீடியோ வந்து பார்த்துருந்தேன் நான். இது டெம்பரரி பாலமா இல்லை நிரந்தரமான பாலமா தெரியாது. இந்த மீசையில தெரியுது யார் தமிழ் கதைப்பாருன்னு.
जो बात कर रहे ना, அந்த ஆள் பேசுது இல்லை, அவர் அவர்கிட்ட கேட்டுக்கோ.
ஆறு எது அந்த அதில் நடுவில் தலப்பா கட்டி நின்று பேசுகிறோம் தமிழ் கதைப்பார் ஆள்.
தலைப்பாக்கட்டு அதுக்கு இந்த தமிழ் இல்லை, நீங்கள் இங்கிலீஷில் கூட கேட்கலாம்.
இங்கிலீஷில் தமிழில் தமிழில் தானே
தமிழ் கேட்கணும்னா நம்ம சாவங்க மூச்சு வேலை நைத்தோ அந்த ஆளுக்கு அவர்கிட்ட கேட்டுக்கோ.
वो और एक इधर ऐसे मूंज लगा के रखते हैं साहब उधर।
அவர் அவர்கிட்ட சிங்கம் மீசை அதில் தெரியுது தமிழண்டு.
தமிழ் ஓகே, நம்ம எல்லாரும் தமிழ் தான். ஆனால் நம்ம கமாண்டரில் வருது, அவர்கிட்ட கேட்டுக்கோ என்ன வேணும்னு.
தெலுங்கு ஆறு கமாண்டர்
அங்கே ஒரு ஆள் நிற்குது இல்லை, இந்த ப்ளூ கேப்பு ப்ளூ கேப் இருக்குல்ல,
उधर कार लगा खड़ा है ना ऐसे क्या
எல்லாருமே ப்ளூ கப்பாக இருக்கு.
அந்த வண்டிக்கிட்ட ப்ளூ கேப் ஒரு ஆள் நிற்குதுல்ல, அவர் சார், அதுதான் நம்ம commander.
ஆ ஆ சரி சரி, நன்றி நன்றியா. இந்திய நாமி அந்த எண்பத்தொம்பதாம் ஆண்டு பார்த்தது.
Full interview, full interview. ஓ
ஓகே. ஓ முழு டூல்ஸ் ஐட்டமும் வச்சு வேலை நடக்குது பாருங்க. இவ்வளவு சிமாட்டா நிற்கணுமெண்ட. ஆ ஓ ஓ எங்களை மாதிரி ஆக்கலாம். சார் எக்ஸ்கூஸ் மீ, தமிழ் தெரியுமா சார்?
ஆ சொல்லுங்க.
ஓ, என்ன மாதிரி இந்த பாலம் வந்து நிரந்தர பாலமா இல்லை டெம்பரரியா அமைக்கப்படுதா?
அவ்வளோ அவ்வளோ கிளியர் எனக்கு தமிழ் இல்லை. ஹிந்தி ஏன்னா
ஹிந்தி என்ன ஓகே, தமிழ் அவ்வளோ
தமிழ் ஆனால் பேசுவோம். பட் நான்
பெர்மனன்ட் இல்லை டெம்பரரி ஒர்க்? பெர்மனன்ட். எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் கதைச்சிருக்கிறேன். பெர்மனன்ட் ஒர்க் ஆமா. நீங்கள் தமிழ் தெரியுமே உங்களுக்கு?
ஆ சொல்லுங்க.
ஆ, இது நிரந்தர பாலமா இல்லை தற்காலிகமாக அமைக்கப்படுதா அப்படின்னு சொல்லி.
நிரந்தரம் பாலம்.
நிரந்தர பாலம். எத்தனை பாலங்கள் நீங்கள் வந்திருக்கு இலங்கைக்கு?
இலங்கைக்கு சார்
டோட்டல்
மூ மூணு செட்டு மூணு செட்டுன்னு சொல்லுவோம் நான் நம்ம அந்த மாதிரி மூணு செட்டு வந்திருக்கிறேன்.
மூன்று செட்.
எவ்வளோ பாலம் வேணும்னாலும் பண்ணாக்கலாம்.
கெளியில தான் கொண்டு வந்ததாக்கும் என்ன?
ஆ ஹெலியில் கிடையாது, ஃப்ளைட்டில் தான் எடுத்து வந்தாச்சு.
அப்போ ஃப்ளைட்லையா? அப்போ சும்மா நியூஸில் போட்டாங்களாக்கும் என்ன கெளியில் மூன்று பாலம் வருதுண்டு
ஹெலியில் கிடையாது, ஃப்ளைட்டில் தான் வரும்.
ஃப்ளைட்டில். எத்தனை நாளில் இந்த ஒர்க் முடியும்?
இதெல்லாம் அவங்க எவ்வளோ சீக்கிரம் பண்ணி கொடுக்குறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிச்சு போயிடுவோம்.
ஆ
Okay, thank you.
ஆ ஆ சரி
நாகராஜ் நாகராஜ்
சரி சார், தகவலுக்கு நன்றியா. ஓ, இதில் வந்து முழுக்க முழுக்க இலங்கை இராணுவம் நிற்கிது, இந்திய நாமி நிற்கிது, அதே மாதிரி ஆர்டிஏ எல்லாருமே இணைஞ்சு தான் இந்த பணியை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். மோ கூடிய பாகம் யூடியூபர்ஸும் வந்து நிற்கிறோம் எல்லாருமே. நிறைய வீடியோக்கள் நான் போடுறதுக்கு முதலே வந்து வந்துட்டு தான். நான் என் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடத்துல தான் இது வந்து நடந்து கொண்டிருக்குது. இப்போ நிறைய பேர் பேசினாங்க, எடுத்து எங்கடாப்பா வேறு வேறு ஆட்கள் எல்லாம் எடுத்து போடுறாங்களே, ஏதாவது ஒரு சம்பவம் தேவை என்ன எடுத்து போடுறதுக்கு. அப்போ நாங்கள் நல்ல சம்பவமாக கொடுக்கணும், ஒரு நாம் போடுற பதிவுகள் மக்களுக்கு பிரியோசனமானதாக இருக்கணுமென்று இருந்தாலும் இந்த பதிவை வந்து செய்திருக்கிறேன். இது என்ன ரிமோட்டில் இயக்கக்கூடிய படகாக்கும் என்ன?
ட்ரோன் ட்ரோன்
ட்ரோனோ? இது ட்ரோன் இல்லைடா.
ட்ரோன்
என்னன்றா இது ட்ரோன்?
இந்த
இது போட், தண்ணிக்குள்ள
இல்ல ட்ரோன் கேளுங்களே.
போட்ரா போட்ரா.
பட் அப்ப இப்போ ட்ரோன் மாதிரி பறந்து இல்ல இல்ல.
போட் இயக்கம் வச்சிருந்த மாதிரி போட்டுகள், ரிமோட் கண்ட்ரோல். இது என்ன உங்களுக்கு எதுவும் தேவை வரைக்கும் அவசரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி தயார் நிலையில் வச்சிருக்கிறீங்க என்ன?
ரெண்டு பேர் போகலாம் போல.
ஆ ஆக்கள் இருந்து போகலாமா இல்லை சாமான் அனுப்புறதோ?
ரெண்டு பேர் போகலாம்.
சாமான் அனுப்புகிறோம், பொருட்களை வந்து அனுப்பக்கூடிய மாதிரிக்கு ஒரு போட் ஒன்று செய்திருக்கணும். தண்ணீர் அளவு கொண்டா கூடினா கொண்டா அங்கால மாற்றி கீத்தி செய்யக்கூடிய மாதிரிக்கு. என்னென்ன என்ன விஷயத்தை மையமாக வச்சு இந்த வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது? இந்தியன் பாலம் போடுறாங்கன்னு தான் சொல்லலுமா?
அதான் அதோட இந்த மழை அப்படி மழைக்குள்ள அப்படி போடுறாங்க.
மலைக்குள்ளேயும் இப்படி கடுமையாக கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களா? அப்படியா
ஏன்னா இல்லை நேற்று எடுத்து போட்டாங்க.
போட்டுட்டாங்களா? அதான் தான் யோசிக்கிறேன்.
அதான் பிரச்சனை. இப்போ இவர் வந்திருக்காரு, இந்திய துணை தலைவர் வந்திருக்கிறார்.
ஆ இந்திய து துணை தூதுவர் வந்திருக்கிறார். அதுதான் இவ்வளோ க்ரௌட்டாக வந்து இருக்குது ஆக்கள்கிட்ட தொகை வந்து. அது மாதிரி இந்திய நாமியை பிடிச்சி பிடிச்சி கதைச்சாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தா எல்லாருமே வேர்க்கில் இருக்கிற நேரம் நாங்கள் போய் அவங்களோட வேலையை வந்து குழப்புற மாதிரி இருக்கும். ஒரு விஷயங்களை வந்து கேட்கக்குள்ள எல்லாம் வா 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 வா. என்ன மாதிரி நீங்களும் பதிவு செய்கிறீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் சும்மா பார்ப்போம்.
பார்க்க வந்த நீங்கள் எப்படி ஒரு அர்ப்பணிப்பான பணி என்ன? ஒரு பாலம் உடைஞ்சதுக்கே இவ்வளோ இராணுவம் வேண்டா, போர் நடக்கிற நேரம் இவ்வளோ இராணுவம் வந்திருக்குமே. அந்த பக்கத்தில் நடக்கிற அந்த என்னன்ற அதை நான் பார்க்குறேன்னு சொன்னால் உண்மையாகவே இலங்கைக்கு என்ன பிரச்சனைனாலும் உடனே உதவி செய்யக்கூடியது இந்தியன் தானே.
நான் உங்க வீடியோலாம் பார்க்குறேன்.
என்ன
இல்லை, ஏதோ பிரச்சனை போல ஒரு இல்லை.
இல்லை இல்லை, அது கூப்பிட்டுருக்கு கொமாண்டர் கொமாண்டர்
அவங்க ஒரு கொமாண்டர் கொமாண்டர் வந்து கூப்பிட்டுட்டார். அவர் அந்த கருத்த கப்போட இருக்கிறவர் தான் கொமாண்டர். அவர் வந்து கூப்பிட்டுருக்கிறார். அவட டக்குன்னு ஒரு இப்போ இலங்கைக்கு என்ன பிரச்சனைனா தான் தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு அவசரத்துக்கு உடனே ஓடி வரக்கூடியவன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்தியா தான். அந்த நேரம் போகிற கூட உண்மையாகவே நிறுத்தி இருக்கலாம் இந்தியா நினைச்சிருந்தா. என்ன இவ்வளோ படபலத்தோட இருக்கேக்கல எங்களை கண்டுகொள்ளாம விட்ட மாதிரி ஒரு உணர்வு தான் எனக்குள்ள இருக்கிறது. ரைட்டா பாருங்க, ட்ரோன் கேமரா எழுப்பினோம். அதே மாதிரி இலங்கை இந்திய இராணுவம் வந்து ஒன்றா இருக்கிறத வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த காட்சியில் வந்து எல்லா படையிலும் வந்து ஒன்றா இணைஞ்சிருக்கிறத.
இந்திய துணை தூதுவர்
இந்திய துணை தூதுவர் தான்.
அங்கே இல்லை மீடியா அனுப்பிடுவேன்.
ஓ, இங்கே இலங்கை இராணுவம் இந்திய இராணுவம்.
अपना दो
ஆபரேஷன் சாகர் பந்து அல்லது சாகர் பந்து நடவடிக்கை என்ற தலைப்பின் கீழ் இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களின் அண்டைய நாடுகளுக்கான முன்னுரிமை என்ற கொள்கையின் அடிப்படையில் இலங்கையில் தித்வா சூறாவளியின் பிறகு பல்வேறு விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. உங்களுக்கு தெரியும், இருபத்தெட்டு நவம்பர் அன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையின் கீழ் இதுவரை அறுபது டன்னுக்கும் மேலான உதவி பொருட்கள் இரண்டு கப்பல் ஊடாக முதலாவது கட்டமாக கொழும்பு துறைமுகத்திற்கும் இன்னொரு கப்பல் திருகோணமலை துறைமுகத்துக்கும் வந்து அடைந்தது. நேற்றைய தினம் தமிழ்நாடு மாநில அரசின் சார்பாகவும் தமிழ்நாடு மக்களின் சார்பாகவும் மேலும் இன்னொரு பகுதி உதவிப் பொருட்கள் இலங்கைக்கு வந்திருக்கின்றன. முந்நூறு டன்கள் கொழும்பு துறைமுக முகத்திற்கும் எழுநூறு டன்கள் நேற்று திருகோணமலைக்கும் வந்து அங்கிருந்து பாதிக்கப்பட்ட பல்வேறு பிரதேசங்கள் இலங்கையின் பல்வேறு மாகாணங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இந்த நடவடிக்கையின் கீழ் வெறுமனே உதவிப் பொருட்கள், மனிதாபிமான உதவிகள் மட்டுமல்லாமல் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் பல்வேறு துறைகளின் நிபுணர்கள், குறிப்பாக தேடல் மீட்பு சம்பந்தமான நடவடிக்கைகள், சுகாதார ஒத்துழைப்பு, உடனடி சிகிச்சைக்கான ஒத்துழைப்புகள், அதே நேரம் உள்கட்டமைப்பு சம்பந்தமான நிவாரணங்கள், சாலைகள், பாலங்கள் போன்ற உள்கட்டமைப்பின் புனரமைப்பு சம்பந்தமான நடவடிக்கைகளும் முன் எடுத்துக்கின்றார்கள். அந்த வகையில் இங்கு ஏ தேர்ட்டி ஃபைவ் பாதையில் பரந்தன் முல்லைத்தீவு இணைக்கும் இந்த பகுதியில் சில புனரமைப்பு புனரமைப்பு சம்பந்தமான ஒரு நடவடிக்கைகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் இந்தியன் ஆர் இந்திய ஆர்மியின் இன்ஜினியர் குழு வந்திருக்கின்றது. இது சம்பந்தமாக நேரடியாக காண இன்று வந்திருக்கின்றோம். இது மிக விரைவில் மக்களுக்கும் வழங்கப்படும் என நம்புகிறேன். இது மட்டுமில்லாமல் குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்திலும் வடக்கு மாகாணத்திலும் பல்வேறு உதவிகளும் புனரமைப்பு திட்டங்களும் வேலைகளும் தொடரும். இந்த ஆபரேஷன் சாகர் பந்து என்பது தொடர்ந்து பல்வேறு விதமான உதவிகள் இந்திய மக்களின் சார்பாக இலங்கை நாட்டு மக்களுக்கு வழங்குவதில் உறுதியாக இருக்கின்றது. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம்னு.
நாங்கள் இந்தியன் ஆர்மி சைட்லேருந்து வந்திருக்கிற engineers, strike one sappers. Then கிளிநொச்சியிலேருந்து முல்லைத்தீவுக்கு போகிற ஏ தேர்ட்டி ஃபைவ் ரோட்டில் லெவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒன்று பிரிட்ஜ் உடஞ்சிருந்துச்சி. இதுக்கு முன்னாடி நாங்கள் வேரியஸ் இடத்துல வேரியஸ் பிளேஸில் நாங்கள் ரெக்கி பண்ணோம். இதில் ப்ரைமரியாக ரெக்கி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணோம். பட் ப்ரைமரியாக இந்த இது வெரி இந்த ரோடு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோடுன்றதுனால இந்த பிரிட்ஜை வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக போட்டு கொடுக்க சொன்னாங்க. மேக்ஸிமம் நாங்கள் எங்களால் எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் இந்த பிரிட்ஜை கன்டினியூ பண்ணி கொடுப்போம். இந்த பிரிட்ஜ் உடஞ்சதுனால நிறைய கனெக்டிவிட்டி போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. பப்ளிக் கிட்ட நாங்கள் கேட்டப்போ கூட அதனால நிறைய ten ten to fifteen kilometre சுற்றி போகிறது மாதிரி இருக்குது, நிறைய ட்ரக்குடு வெஹிக்கிள்ஸ் எல்லாம் மூவ் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நாங்கள் இதை பூர்த்தி பண்ணி கொடுப்போம், இலங்கை மக்களுக்காக பூர்த்தி பண்ணி கொடுப்போம்னு நம்புகிறோம், பண்ணி கொடுப்போம். நன்றி.
Under the Operation Sagar Bandhu, the Indian Army got inducted on second of uh, December, in which uh, we inducted engineers Bailey Bridge sets, including the Parafield Hospital. The Indian Army engineers did the recce of many uh, bridging sites. One of them is here we, uh, where we are standing today, which is connecting the no- northern province. It is uh, one of the most vital highways of the northern province. So uh, we have completed the recce. Our stores are here and uh, are with the team of four four forty, four officers, four J C and forty other ranks. And we are going to construct the Bailey Bridge over here, which is going to provide the dual carriageway, that is the two-way road space to the people of Sri Lanka, which is going to substantially enhance the vital uh, lines of communication which are there, that are going to reconnect uh, right now uh, with the districts which are in the northern part of the country, which are uh, remaining disconnected till now.
Thank you. Native வேணுங்க?
Native native நல்லா இருக்கும்.
Native Madurai sir.
உங்கள் டீமை இன்னைக்கு பார்க்க வந்தோம்.
Okay, ரொம்ப சந்தோஷம் சார்.
முடிஞ்சதும் முடிஞ்சதும் அம்பாசிடரும் வருவார்.
Okay, nice sir, nice sir.
அவர் அவர் தான் திறந்து வைப்பாருன்னு நினைக்கிறேன் பெரும்பாலும். ஸோ சந்தோஷம் உங்களுக்கு.
We will do our best sir.
சீக்கிரம் முடியும் நம்ம.
We'll ask the team to take a Okay, इधर आ जाओ photograph के लिए.
Ah yes please.
ம்
அவன் ஸ்ரீலங்கா இந்தியா
ஆ
ஆள் ஸ்ரீலங்கா இந்தியாவில்.
வாங்க, ஃபுல்லாக கவர் பண்ணணும், நல்லா பின்னுக்கு வரணுமா? ரைட், எல்லாமே ஞாபகார்த்தமாக ஒரு புகைப்படமா.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய தூதுவரோட வந்து இலங்கைக்கான இந்திய தூதுவர்
என்ன கேட்குறாங்கன்னு பார்ப்போம். இங்கே வா, இங்கே வா, சும்மா அடுத்து வேலை இல்லை.
எல்லாம் ஒரே மாதிரியே இருக்கும். அங்கேயும் ஒரே மாதிரி இருக்கும், இங்கேயும்.
சரி சரியா, யாரையாவது பிடிச்சி கதை கேட்கணுமென்ற ஒரு விருப்பம், யாரை கேட்குறேன்னு தெரியாமல் இருக்கேன்.
டேய் நவீன, இவங்க இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நம்பர் வாங்க. என்ன டிவி நீங்கள் you YouTube பண்ணீங்க? ஓகே, என்ன சேனல் என்ன சேனல்னு வாங்கி வைங்க
ஓ யூடியூப். சரிங்க சார்.
இது இல்லை, இப்போ இலங்காமி இந்தியன் ஆமி எல்லாம் சேர்ந்து தானே செய்தி இல்லைண்ணே?
ஆமாம் சார், ஆமாம்.
ஓ, எப்படி இருக்குது இப்போ உடனே நீங்கள் ஒரு தமிழனா எங்கள் இடத்துல வந்து இருக்கிறத எப்படி உணர்றீங்க?
இருக்கு, நல்லா தான் இருக்குது. நோ ப்ராப்ளம், நல்லா இருக்கு.
இங்கே வரணும்னு சொல்லி நினைச்சிருக்கிறீங்களா?
ஆ இங்கே வரணும்னு நினச்சி நம்ம எப்போ அந்த சைக்ளோன் வந்ததோ அப்போ நினச்சாச்சு. நான் நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு நினச்சேன்.
ம்,
ஆனால் அது அந்த ஒரு கனவு மாதிரி வந்துச்சு, இப்போ நனவு ஆயிடுச்சு.
எங்கே நீங்கள் இருக்கிறது?
அதனால் நாங்கள் இருக்கிறது தமிழ்நாடு, தேனி, மதுரை பக்கத்தில்.
தேனி, மதுரை பக்கத்தில். தேனியில் இருக்கிற ஆக்கள் சிலர் பாப்பினம், நாங்கள் எங்களோட சேனலில் வந்து போட்டால் பாப்பினம் கட்டாயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓ, சந்தோஷம் உங்களை வந்து தமிழ் கதைக்கிற இந்தியன் ஆமியை வந்து பார்த்ததுல சந்தோஷம்.
ஓகே.
எண்பத்தொம்பதாம் ஆண்டு நாங்கள் பிறக்கேக்க இங்கே இந்த இந்தியன் ஆமி வந்து இருந்ததாகவும் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் வந்து இந்த ஏரியாலாம் அவேர கட்டுப்பாட்டில் இருந்தாண்டு பாத்தினியம் மற்ற இந்த ஜப்பான் மீன் இரணைமடு குளத்தில் இருக்கிற ஜப்பான் மீன்லாம் இந்தியன் ஆமி போட்டேன்னு எங்கள் அப்பம்மா வந்து சொல்லுவாள் அந்த நேரம் வந்து இருக்கேக்க. அப்போ இப்போ உங்களை வந்து இதே இடத்துல நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் புறக்கேக்க இருந்த ஆமி இப்போ இந்த இடத்துல வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ்.
ஆ
அப்போ சந்தோஷமாக பார்க்குறோம்.
கண்டிப்பாக மக்களுக்காக மக்களுக்காக சேவை செய்கிறோம் நல்லபடியாக.
ஒரு பிரச்சனை. ஆ
யார் செஞ்சால் என்ன, நம்ம செஞ்சால் என்ன, ஒரு ஹெல்பிங் தான் பஸ்.
ஓ, உண்மை.
ஹியூமானிட்டரி அசிஸ்டன்ஸ் பஸ். அதை
அடுத்த நிமிஷம் பாலத்தை தூக்கி கொண்டு வந்தது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது.
ஆ அது எல்லாமே பயந்துடும்.
அதை விட இது ஒரு முக்கியமான பாதை. நிறைய பேர் சுற்றி வட்டக்க அதுக்குள்ளால போயினோம், அது அதுவும் அங்கே உடைஞ்சு தான் இருக்குது பாதைகள்.
எங்களோட இது என்னென்னா, இதை எப்படியாச்சும் வேகமாக சரி பண்ணி கொடுக்கணும். மக்களை வந்து எந்த ஒரு இது இல்லாமல் நல்லபடியாக எல்லா வெஹிக்கிள்ஸ் எல்லாம் மூவ் பண்ணணும். அதுதான் எங்களோட ஒரு எய்மு.
அதுதான் விருப்பம்.
எனக்கு சந்தோஷம் வேகமாக முடிச்சாச்சுன்னா.
நன்றி நன்றி. நீங்கள் நீங்களும் ஒரு இன்ஜினியராக தான் இருக்கிறீங்களா இதுக்குள்ள, இல்லை மீடியா சைட்டில்?
ஆ நான் இன்ஜினியர் தான். நான் இன்ஜினியரில் மீடியா சைட், ஐடி.
மீடியா எல்லாமே வந்திருக்கணும் என்ன? ஓகே, சரி சார், நன்றியா.
ஆ எல்லாம். Okay, thank you sir. Jai Hind.
Okay.
அப்படின்னு சொல்லி எடுத்தால் எடுத்துக்கலாம். அது இந்த பாலத்தை அவன்
எதை இந்த பாலம் தேவையில்லை காங்கிரஸ் இது இந்த பாலம் இருக்கிறேன்டா காலத்துக்கும் இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
ஓ,
நாங்கள் இதை வச்சு தானே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார். கவர்மெண்ட் அது கவர்மெண்ட்டோட கவர்மெண்ட் மேலே டிபெண்ட் ஆகிடும் சார்.
அங்கே ஃபுல்லா. ஆ ஆ சரி சார், தகவலுக்கு நன்றி.
ஆமாம்,
அப்போ நாங்கள் கடைசி நாள் வந்து எடுக்கிறோமா?
Okay okay sir.
சரி வலிக்கு சரி. ஆ ரைட், வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. வேலை முடிஞ்சோடனே வந்து எல்லாம் ஷூட் பண்ணுங்க, அதை வந்து எடுங்கன்னு சொல்லி அவையிற மீடியா சைட்டும் வந்து இருந்து ஒர்க் பண்ணி கொண்டிருக்குது. இலங்கைக்கு ஒரு பிரச்சனைன்றோன்னே டக்குன்னு வந்ததுக்கு நன்றி. பக்கத்தில் ஒரு நாடு இருக்குது, என்னதான் கடல் எழும்பி மூழ்கினாலும் இந்தியாவில் இருந்து ஆக்கள் வருவாங்க, எங்களை மீட்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையை வந்து தந்திருக்குது பக்கத்தில் உள்ள நாடு.
ஓ, இப்போ நீங்களும் இந்த வேலைக்கு தான் வந்திருக்கிறீங்க எல்லாரும் பயணத்துக்கு? இந்தியன் ஆமியை பா, நீங்களும் ஆமி தானே?
நாங்க ஆமி நீங்க அப்புறம் எங்களை ஆமியண்டு.
Right right. இது இங்கே இங்கே இருந்து இங்கால இருந்து வந்திருக்கிறீங்களோ? இதுக்குள்ளால இறங்கி தான் நடந்து வந்தீங்க. ஓ, நல்லா இருக்குது. ரைட், நாங்கள் இப்போ வலிக்கிட போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தொப்பியோட நிற்கிறது ஃபுல்லாக இந்தியன் ஆர்மி. வெள்ளை தொப்பியோட தனியாக இருக்கிற நீங்கள் வேறு நாடையா நாங்கள் வேறு நாடையான மாதிரி வெள்ளை தொப்பி ஃபுல்லாகவே இலங்கை ஆர்மி. இதில் வந்து இங்கால போய் கொண்டிருக்கிற ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆர்மியில் துணைப்படை. ஆ ஓ ரைட். சரி, நாங்கள் பாதுகாப்பு காரணங்கள் கருதி
அங்கே நான் தொண்ணூறுல வந்துட்டு போனவன்டாங்க, இப்போ வந்துருக்காங்க.
ஓ ஓ எண்பத்தொம்பதில் வந்தது அந்த நேரம். ரைட், இப்போ ராமர் கட்டின பாலத்தால் தான் பயணம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இது இது ஓ
இவங்க ட்ரோனை விட்டு புல் வீடியோ எடுத்துட்டு போறாங்க.
ஓ அது வந்து நல்ல கிராம் குறைஞ்ச ட்ரோன் தான். அதுக்கு அங்கே வந்து இங்கே அனுமதி எடுக்க தேவையில்லை, நார்மலாகவே யூஸ் பண்ணலாம். மற்ற ஆர்மி தானே. ரைட், எங்க அப்படி அப்படியே எடுத்துட்டு போ. ரைட், இப்போ வந்து பாருங்க, மழை ஒன்று இறங்கிட்டுது. இந்த மழை இடருக்குள்ளே தான் இருந்தாலும் இப்போ எங்களோட நாட்டில் வந்து எதிர்கூறப்பட்டிருக்கு, மழை வந்து வரும், பெரிய அளவில் வரும், கவனமாக இருங்கடாப்பா, முதல்ல விட மழை பெ பெருசாக வருமண்டு. அப்படி இருந்தும் இந்த பாதை வந்து அவசர அவசரமாக வேலை நடந்து கொண்டிருக்கு. இந்த பாதை வந்து உண்மையிலேயே பிரதானமான ஒரு பாதை. இது இல்லாட்டி கிளிநொச்சி போகிறதுக்கு பெரிய கஷ்டப்படுவாங்க. ஓ, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார் ஒரு பிரதான வீதி, ஹைவே, பரந்தன் முல்லைத்தீவு. ஓ, இதை இப்போ எப்படி வேலை எடுத்துக்கொண்டு வாங்க. சறுக்கி விழுகிற காட்சிகள் வந்தால் நல்லா ஓடும் வீடியோ. சரி, அப்போ நாங்கள் இந்த இடத்த விட்டு வேகமாக வெளியேற வேண்டிய ஒரு நிலப்பாடு வந்துட்டு மழை வந்து பெய்து கொண்டு இருக்கிற காரணத்தால் அண்ணா வாரம் போயிட்டா. ஆ எங்க ஓ நாங்கள் வலிக்கிறோம். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டி கே கார்த்திக். நன்றி, வணக்கமா.